அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம். இன்று நம்ம வேல்மாறலோட விளக்கம் கேட்டிருந்தீங்க, அதை நான் சொல்லியிருக்கேன். இதுதான் முதல் வீடியோ, லாங் வீடியோ அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிறு பதட்டமும் ஒரு சில தடுமாற்றமும் இருந்திருக்கும். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கேளுங்க. அப்படியும் உங்களுக்கு புரியல அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் கொஞ்சம் நிதானமாக அடுத்த முறை உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவை தனித்தனியாக ஒவ்வொரு பாட்டுக்கும் நான் போடுறேன். இது முழு வீடியோவாக போடுறேன். அப்படி போடுறத பாருங்கள், முழுசாக கே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். முழுவதும் கவனிங்க, பாருங்கள். Thank you my dear friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்களுக்காக வேல்மாறல். முதலில் வேல்மாறல் எப்படி படிக்க வேண்டும்? வேலும் மயிலும் சேவலும் துணை ஆறு முறை சொல்ல வேண்டும். பிறகு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரைத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பாடலை இருபது முறை சொல்ல வேண்டும். அதற்கு அடுத்துதான் பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறுச்சிறுமி விழுக்கு நிகராகும். அதுக்கடுத்து திரும்ப திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஒவ்வொரு பாடலுக்கும் பிறகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதை சொல்லிக்கிட்டே வரணும். அனைவருக்கும் வணக்கம். உங்களோட இணைந்திருப்பது கௌதம். வேல்மாறல் மற்றும் அதோட விளக்க உரையை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல் பாட்டு: பருத்த முழை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறுச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். என் அப்பன் முருகப்பெருமானுக்கு இரண்டு மனைவியர்கள் உண்டு. ஒருவர் தெய்வ யானை, ஒருவர் வள்ளி. அந்த வள்ளியின் தகப்பனாகிய நம்பிராஜன் நம்பி வள்ளி கொடியில் கிடந்து எடுக்கப்பட்டவள் தான் இந்த வள்ளியம்மை. அவளை வளர்த்து பாராட்டி சீராட்டி வளர்த்தார். அப்படியேப்பட்ட வள்ளியின் அழகை பற்றி கூறுவதே இந்த பாடல். சின்ன இடையழகும் அதில் பருத்த பா மார்பகங்களும் அவளின் கள்ளம் கபடமற்ற புன்னகை முத்து போன்று இருக்கும் என்றும், அவளின் கூந்தல் மேகங்களை போன்றதென்றும், அவளின் சிவந்த இதழும் படைக்கும் பாவை மயிலாக ஒரு நங்கையாக வலம் வந்தவள். அவள் வீரத்தில் வேட்டையாடுதல் தேனும் தினைமாவும் சிறந்த வேட்டையாடும் தொழிலில் மர தொழில் என்று மறுச்சிறுமி என்று கூறப்படுகிறது. ஐம்புலன்களுக்கு முதன்மையானது வழி. அந்த வழியை தெரிவதற்கு விழி. இந்த விழிக்கு நிகராவது இந்த வள்ளியின் தோற்றம் என்று அவளின் அழகை பற்றி கூறுவதே இந்த பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறுச்சிறுமி விழிக்கு நிகராகும். இவள் திருத்தணியிலேயே முருகனை திருமணம் செய்ததால் இந்த பாட்டு இதில் உன் வள்ளியை பற்றி புகழ்ந்துரைத்துள்ளது.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு சூரியன் காலையில் உதித்து மாலையில் மறைந்துவிடும். ஆனால் திருத்தணியில் உதித்தருளும் எம் பெருமான் முருகன் மறையாமல் மக்களுக்கு அனைத்து புகழையும் கொடுத்து உதவியாக முதல்வனாக இருப்பான் என்று கூறப்படுகிறது. இந்த திருத்தணி மலையானது மலையும் மலை சார்ந்த பகுதியை கொண்டதால் வள்ளியை திருமணம் முடித்தது மங்களம் தங்கிய மலை என்றும் கூறப்படுகிறது. திருச்செந்தூரில் சூரனை கொன்று நின்று கோபத்தை தணிக்க வந்ததால் இது தணிகை மலை, அதாவது கந்தபுராணத்தில் தணிகை மலை என்றும் திருத்தணிகை மலை என்றும் மேம்படுத்தப்பட்டுள்ளது. முருகன் நமக்கு கொடுக்க நினைத்து விட்டால் அதை தடுக்கும் அருள் நமக்கு கிடைத்துவிட்டால் அதை தடுக்க எவராலும் முடியாது. இந்த உலகத்தில் வேறு நேர் எதுவும் கிடையாது. அவன் அருளிலே எல்லாமே அடங்கிவிடும். அதன்பின் கேட்க எதுவும் இல்லாத அளவிற்கு நமக்கு கொடுத்து விடுவான். நம் உள்ளத்தில் உறைவிடமாக கொண்டு இருப்பவன். அதனாலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அவன் குகனாகவே நமக்கு வந்து காட்சியளிப்பான். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும். வில்லுக்கு ராமன் போல் சொல்லுக்கு அருணகிரி என்பார்கள். அருணகிரி முருகனை பா முருகனை மட்டுமே பாடும் திறமை கொண்டவர். முருகனின் அருளாலே வாய் திறந்தவர். அவர் பிறப்பில் ஊமையாயிருந்தும் பிறகு முருகன் அருளால் பாடப்பெற்றவர். அருணகிரி போல் கவி பாட கந்தனுக்கு வேறு எவரும் இல்லை. முருகன் சும்மா இரு என்றாலும் தன் பாடலை நாவினால் பாடி பாடி தமக்கு முருகனே கல்வியை தந்தான், கவியை தந்தான். ஆதலால் இந்த இனிப்புச் சுவை த திகட்ட திகட்ட திருப்புகழை பாடிக்கொண்டே இருப்பேன் என்றும் எவரும் தடுக்க எவரும் இல்லை என்று அருணகிரி திருப்புகழை பாடிக்கொண்டே அதன் சிறப்புகளை கூறிக்கொண்டே முருகனின் சிறப்பை தவிர வேறு எதுவும் இல்லை என்று கூறியுள்ளார். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருப்புகழை பாடின முருகன் ஓடோடி வருவார் என்று அனைவரும் சொல்ல கேட்டுள்ளோம். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். எல்லா உயிர்களும் யமனிடத்தில் உள்ளதல்லவா, யமன் கையில் உள்ளதல்லவா? ஆனால் அவனுக்கும் உயிர் ஒன்று. அந்த உயிரை அந்த உயிர் யாரிடம் உள்ளது என்றால் முருகனிடம். மரணம் என்பது யமன் உயிர்களுக்கு எழுதும் உயில், மாற்றுவது முருகனின் மயில். அதனாலே மயிலுண்டு பயமில்லை என்று கூறுகிறார். நோய், முதுமை, கொலை, தற்கொலை, விபத்து போன்ற பல வடிவங்களில் யமன் தனது தூதர்களை அனுப்பி வைப்பான். யாருக்கு எந்த தூதர் மரணம் வரும் என்று அவருக்கே தெரியாது. பாரதி பாடுவான், காலா என் காலடியில் வாடா, உன்னை காலால் மிதிக்கின்றேன் என்று பாடினான். அவன் யானை காலால் மிதிப்பட்டு காலமானான். அத்தகைய காலனின் காலால் உதைத்து கொன்ற ஈசன் மரணங்களை எழுதும் யமனுக்கே மரண ஓலை காலால் எழுதி காலனை கொன்ற காலகண்டனன் நீலகண்டன் குமாரன் முருகனாவான். அதாவது மார்க்கண்டேயன் பாசக்கயிற்றிலிருந்து மாற்றுவதற்கு சென்ற ஈசனின் கட்டிக்கொள்வான். அப்பொழுது ஈசன் யமனையே கொன்று விடுவார் உதைத்து. அப்படிப்பட்ட ஈசனின் மகனான குமரன் தலையில் நிலாவும் கங்கையும் சடாமுடியும் கொண்ட சிவனுக்கு யார் சமம் என்றால் முருகன் மட்டுமே, வேறு எவரும் இல்லை. ஐந்து முகம் தோன்றாவிடில் ஆறு முகம் தோன்றும். அதனாலே பாம்பன் சுவாமி அவர்கள் திருத்தணியில் உதித்தவன் நோய்களையும் யமதூதர்களையும் தடுத்து நிற்பான். குட்டி போட்ட பூனை புலியை எதிர்ப்பது போல தனது குட்டிகளான மக்கள் மக்களை சிங்கம் போல் நின்று காப்பவனே திருத்தணி முருகன். தருக்கினவன் முறுக்கவரின் எருக்குமதி தருத்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகர் ஆகும். பனைக்கமுக படக்கரட மதத்தவன கசக்கடவுள் பதித்த இடமே களைத்து முளை தெரிக்க வரும் ஆகும். வள்ளியாகிய அன்னை முருகனை மணமுடிக்கவே அவதரித்தவள். திருமாலின் ஆனந்த கண்ணிலிருந்து பாற்கடலில் பிறந்தவள். இவளை வள்ளி கொடியில் கண்டு எடுத்தவன் நம்பிராஜன் நம்பி. அவனை வளர்த்தான். வள்ளி கொடியிலிருந்து எடுத்ததால் அவளை வள்ளியம்மை என்ற பெயரிட்டான். அவளை திருமணம் முடிக்க முருகன் வந்தபோது நேராக நேரடியாக வந்தால் சம்பவமோ சரித்திரமோ நடக்காது என்பதால் வேலன் வேடனாக விருத்தனாக பல வடிவங்களில் வந்தான். அவளை காதலித்தான். அப்பொழுது தனது அண்ணனான விநாயகர் முதியவர் வடிவத்தில் வந்து தம்பிக்கு துணையாக அண்ணன் விநாயகன் வள்ளியை துரத்தி யானை வடிவில் சென்று துரத்தினார். அப்பொழுது அரக்கனை வீழ்த்துவதற்காக ஐங்கரன் யானை முகன் அத்தகைய அண்ணன் தம்பி அவன் காதலுக்காக உதவிய இடம் திருத்தணிதான். யா யானை வடிவில் வந்த விநாயகன் வள்ளியை துரத்த வள்ளி சென்று முருகனை இடித்து அவளை காப்பாற்ற முருகன் இருந்த இடம் திருத்தணி. அதனாலே பனைக்கை முக படக்கரட மதத்தவன கசக்கடவுள் பதத்து இடம் பலத்து நிறை தெரிக்க வரமாகும். சினத்தவனர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலை தேறு கடித்து வெளி விழித்து அலற மோதும். கடவுளிடம் பக்தி செய்வதில் அரக்கர்கள் உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள். தனது தவத்தின் வலிமையை முழுவதுமாக செய்வார்கள். அதில் தேவர்களோ முனிவர்களோ அதற்கு ஈடாக முடியாது. அப்படி செய்து உயர்ந்த தவத்தின் வலிமையாக பிரம்மனிடமோ பிரம்மனிடமோ விஷ்ணுவிடமோ வரம் வரம் பெறுவார்கள். அப்படி பெற்ற வரத்தை சூரபத்மனும் அவனது சகோதரர்களும் தேவர்களின் அரசனாகிய இந்திரனையும் இந்திரனின் மகனையும் கைது செய்து விடுகிறான். அச்சமயம் சிவகோப கனலில் உதித்த முருகன் அவனது தம்பிகளான நவ வீரர்களுடன் அரக்கர் படையை எதிர்த்து போரிட்டான். அரக்கர் அனைவரையும் அழித்தான். சூரனும் அழிந்தான். அவன் வீரத்தை கண்ட அசுரர்கள் அழிந்து போனார்கள். அதனால் சிரித்து மகிழ்ந்த கொடிய அரக்கர்கள் அழிந்து போய் அழுதார்கள். அழுது தவித்த அடுத்த நிகழ்வதை அறியாமல் நின்ற தேவர்கள் சிரித்து மகிழ்ந்தனர். இந்த அரிய செயலை செய்து சினத்தவனர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கும் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணை ஆகும். சிவபெருமான் அறிவு முகம் விநாயகர், ஆக்ரோஷ முகம் பைரவர், அமைதி முகம் தட்சிணாமூர்த்தி, ஆனந்த வடிவம் நடராஜர், கருணை வடிவான கந்தனாகிய முருகன். அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அவன் அறக்கருணையையும் தீயவர்களுக்கும் பகைவர்களுக்கும் மரக்கருணையையும் செய்பவன் அவன். தன் அடியார்களுக்கு வரும் மகிழ்ச்சி தான் தன்னோட மகிழ்ச்சி என கொண்டவன் முருகன். தன் அடியனுக்கு ஒருவன் பகைவன் என்றால் தனக்கும் பகைவன் என முடிவெடுத்துக் கொள்வான். அதுதான் திருச்செந்தூரில் நடந்தது. முருகனுக்கும் அரக்கர்களுக்கும் தனி பகை எதுவும் கிடையாது. ஆனால் இந்திரனையும் இந்திரன் மகனையும் கடத்தி வைத்ததால் இதை செய்தான். முருகன் கருணை கருணையை கடலாக கொண்டவன். பகை என்றால் மனித பகை மட்டுமல்ல, ஆபத்து உண்டாக்கும் அனைத்து பகைகளுக்கும் எதிரியாய் நின்று நமக்கு காட்சி தருவான். இன்று அரக்கர்களுக்கு இல்லை, ஆனால் மனிதர்கள் முகம் கொண்ட அரக்கர்கள் அதிக பேர் உள்ளனர். அடியவர்களுக்கு பிரச்சனை வராதவரை அவன் கண்டுகொள்ள மாட்டான். பிரச்சனை என்றவுடன் அவர்களை அழித்துவிட ஒரு நிமிடம் கூட தாமதிக்க மாட்டான். துதிக்கும் அடியவர்க்கும் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணை ஆகும். ஆதிகாலத்தில் இறைவன் மனிதனுக்கும் பசி தாகம் போன்றவற்றை எதையும் கொடுக்கவில்லை. ஆதலால் மனிதனுக்கு தேடல் என்பது ஒன்று தேவையே இல்லாமல் இருந்தது. அதனால் மனித மனிதனின் வாழ்க்கையில் இன்ப துன்பம் எதுவும் இல்லாமல் மரத்து போன ஒரு சுவை இல்லாத, ஒரு தேடல் இல்லாத, பசி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து வந்தான். ஆதலால் மனிதன் முதல் ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பசியும் தாகமும் இறைவன் பின்னர் போக போக பசி தாகத்தை தாண்டி வேளை சாப்பாட்டிற்காக ஸ்டார் ஹோட்டலுக்கு சென்ற தேடலை தாண்டி உல்லாச தேடலாகிவிட்டது. உடல் தேவையை தாண்டி உடல் நலத்தை கெடுக்கும் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிவிட்டார்கள். அத்தகைய தவறான தேடலை முருக பக்தர்கள் எக்காலத்திலும் நாடமாட்டார்கள். பசி துன்பத்திலும் வாடமாட்டார்கள். ஏனென்றால் முருகன் வாட விட மாட்டான், பட்டினியை போட மாட்டான், பாசத்துடன் காப்பான். அருள் விருந்தும் பொருள் விருந்தும் தந்து இருள் துன்பம் அடியார்களை அண்டாமல் காக்கும் நாயகனாக இந்த திருத்தணி முருகன் உள்ளான். தலத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரக்குகையை இடித்து வழி காணும். மருத்துவத்திற்கு ஜெர்மன் மொழி, காதலை சொல்வதற்கு பிரெஞ்சு மொழி, வணிகத்திற்கு ஆங்கில மொழி, வேதத்திற்கு சமஸ்கிருத மொழி, பக்திக்கு தமிழ் மொழி என்று உலக வழக்கில் சொல் வழக்கம். தமிழ் ஏன் பக்திக்கு மொழி என்று பெயர் பெற்றது தெரியுமா? மற்ற மொழிகள் எல்லாம் பிறந்த வரலாறு வரலாறுகள் மட்டுமே இருக்கும். முருகனை பாடத் தொடங்கினால் அவனை பாடும் அனைத்து பாடல்களும் தமிழ் பெயர் கொண்டுள்ளது. ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு அந்தந்த மொழிக்காரர்கள் அம்மொழியின் பெயரை வைப்பதில்லை. ஆனால் தமிழ் மொழியில் மட்டும்தான் தமிழ் அழகன், தமிழ் செல்வன், தமிழ் வேந்தன் என பெயர் பெற்றுள்ளது. காரணம், தமிழ் என்பது முருகனின் வடிவம். அவனுக்கு பல பெயர்கள் உண்டு. அப்படி உள்ள ஒரு பெயர்தான் தமிழ் என்பது. அவனது தந்தை மதுரை தமிழ்ச் சங்கத்தில் கவிஞராக இருந்தவன். தமிழ் புலவர்களுக்கு சங்க பலகை தந்தவன். பின்னர் உக்கிரகுமாரன் என்ற பெயரில் மதுரையை ஆட்சி புரிந்த மன்னனாகவும் விளங்கியவன் முருகன். திருத்தணியில் அமர்ந்து தீராத வினைகளையும் எல்லாம் தீர்த்து வைக்கின்றவன். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரக்குகையை இடித்து வழி காணும். திசைக்கிரிய முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும். முருகனுக்கு அண்ணன் கணபதி, தாய்மாமன் திருமால். அதுபோல மச்சான் ஒருவன் இருக்கிறார். யார் தெரியுமா? அவர்தான் பிரம்மன். அப்படிப்பட்ட பிரம்மனிடம் முருகன் பிரணவத்திற்கு பொருள் கேட்டு அவரை சிறையில் அடைத்தான். அதே சமயம் திருமாலும் சிவனும் அவரிடம் படைக்கும் கடவுளான பிரம்மனை அடைத்தால் படைக்கும் தொழில் நின்றுவிடும் என்று கூறியதால் முருகனே படைக்கும் தொழிலையும் செய்தார். அந்த சமயம் சிவன் முருகனிடம் பிரணவத்தின் பொருள் நீ அறிவாயா, கூறு பார்ப்போம் என்றவுடன் முருகன் சிவனிடம் நான் குரு, நீ சிஷ்யன், கீழே உட்காரு என்று கூறி பிரணவத்திற்கு பொருள் கொடுத்தார். அதனால் சிவகுருநாதன் பிரம்மனை சிறையிலிருந்து விடுதலை செய்தது போல முருகனின் அக சிறையில் மாட்டிக்கொண்ட எவரும் விடுதலையாகி விடாதீர்கள். முருகனே அகச்சிறையில் வந்து உங்களுக்கு காட்சி தருவான். திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்து சிறை உழைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும். சுடர் பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரவி வீசும். சூரியன், சந்திரன், அக்னி இவை மூன்றையும் கண்களாக கொண்டவர் சிவபெருமான். இம்மூன்று ஒளியையும் வெவ்வேறு தன்மை உள்ளது. இவை உலகில் யாவும் இயங்க மூலாதாரமாக விளங்குகிறது. மூன்று ஒளியின் தன்மையின் தன்மை மயமாக உருவானவன் முருகன். அதாவது முருகன் சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியவன்.
ஆறு அக்னி பொறிகளாக தாங்கிய தாமரை மலர்கள் அந்த சரவண பொய்கையில் உள்ள தாமரை சூரியனை கண்டவுடன் தாமரை மலர்கின்றது. முருகனின் முகம் நிலவு போல ஒளி வீசுகிறது. வானத்தில் ஒரே நிலவு, ஆனால் முருகனின் முகங்கள் ஆறு ஆறு நிலவாக ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. சூரியனும் சந்திரனும் பல கோடி மைல்கள் தூரத்தில் இருந்தும் பூமியில் உள்ள மலரை, தாமரை மலரையும் அல்லி மலரையும் மலரச் செய்கிறது. அவ்வாறு இருக்கும்போது அதை விட தூரமாக இருக்கும் நமக்கு அருகிலும் உள்ள உள்ளத்தின் உள்ளேயும் இருக்கின்ற முருகப்பெருமானை கண்டால் நமது வாழ்க்கை மலராமல் போய்விடுமா? மூன்று ஒளிகளும் தரக்கூடிய முருகன் நம் திருத்தணி மலையில் சென்று வணங்கி வந்தால் நமக்கு நன்மை கிட்டும். சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாழை அடக்கு தனல் ஒளிப்ப ஒளி ஒளிப்புலகை வீசும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு வகுற்றுணையதாகும். இந்த பூமியில் பிறக்கும் அனைத்து உயிர்களும் தனியே தான் வருகிறது, இறக்கும் போதும் தனியே தான் செல்கிறது. ஆனால் செல்லும் வழி அடைய வேண்டிய இடத்தையும் நன்கு கணித்து செல்ல வேண்டும். நம் பயண நம் பயணம் இரவிலும் இருக்கலாம், பகலிலும் இருக்கலாம், வலதுபுறமாகவும் இருக்கலாம், இடதுபுறமாகவும் இருக்கலாம். ஆனால் எண்ணமும் பக்தியும் முருகனை நோக்கி இருக்க வேண்டும். ஒளியில் தோன்றியவன் சரவண பொய்கை என்னும் வெளியில் வளர்ந்தவன். பெண்ணில் தோன்றித்தான் உயிர்கள் வளரும். சிவனின் நெற்றிக்கண்ணில் தோன்றியவன் முருகன். எனவே நாம் கொண்டாடும் வைகாசி விசாகம் என்னும் உற்சவம் முருகன் பிறந்த தினமாக கொண்டாடப் போவதில்லை. அவன் பிறந்தவன் அல்ல. பிறப்பு என்றால் இறப்பு என்று ஒன்று இருக்கும். எனவே முருகன் பாம்பன் சாமிகள் சொல்கிறார், உதித்தவன் என்று. உதித்தவன் மறைவான், ஆனால் மறுபடியும் உதிப்பான். சூரியன், சந்திரன், அக்னி போல அவன் ஒளி ஒளியில் பிறந்தவன். அதனால் கீழே ஒளி இருந்தால் மேலே தெரியாது, மேலே ஒளி இருந்தால் கீழே தெரியாது. அப்படியேப்பட்ட ஒருவனே முருகன். திருத்தணி மலையில் உள்ளவன், உதித்தவன். அவனை வணங்கினால் நன்மை கிட்டும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு வகற்றுணையதாகும். பசித்தழகை முசித்து அழுது உரைப்படுதல் ஒழித்த அவனர் புறத்து உதிர நிலத்தசைகள் புசிக்க அருள்நேரும். தனி தமிழ் வளர்க்கும் மூதாட்டி ஔவையார் பற்றி ஒரு பழமொழி சொல்வார்கள். கம்பன் காசுக்கு பாடுவான், ஔவை கூழுக்கு பாடுவாள் என்று. அத்தகைய ஔவை பாட்டி பல இடங்களில் அலைந்து பசியோடு நாவல் பழ மரத்தடியில் தங்குகிறார். தமிழ் பழமான ஔவைக்கு நாவல் பழம் தர விரும்புகிறான் முருகன். அத்துடன் பல ஊர்களில் வாழும் பாமர மக்கள் எல்லாம் ஔவையாரை புகழ்ந்து புகழ்ந்து பேசியதால் அவர் அவருக்கு சற்று கர்வம் உண்டு.
அதனை சரி செய்யும் விதமாக சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு அவையின் அறிவுக்கு சவால் விட்டு பசி போக்கினான். நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் பசிப்பினி போக்க அருள் நலம் கொண்டவன் அவன். பின்னர் கழுகுகள், காக்கைகள், பேய்களும் பசிப்பினி கொண்டு அலைந்தன. அவற்றின் பசிப்பினியை போக்க அரக்கர்களின் படைகளையும் அவர்கள் உடன் வந்த தளபதிகளையும் கொன்று இரத்த ஆறு ஓடச் செய்கின்றான். அவற்றை பெரிய அலகுகள் கொண்ட கழுகுகள் எல்லாம் உண்டு இதுபோல விருந்தினை உண்பதில்லை என்று மகிழ்ந்தன. அருள் நோக்கம் கொண்ட திருத்தணி முருகன் அவை போன்ற அருள் செல்வர்களுக்கும் பிணங்களை உண்டு வாழும் கொடிய உயிரினங்களுக்கும் கூட அருள் செய்தான் திருத்தணி முருகன். பசித்த அழகை முசித்த அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் புறத்து உதிர நிலத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சூரசம்ஹார விழா என்பது முருகன் அரக்கர்களை அழித்த நிகழ்ச்சியாகும். ஐப்பசி மாதம் தீபாவளி அன்று முதல் சஷ்டி விரதமாக பக்தர்கள் மேற்கொள்வார்கள். இத்தகைய புனித நிகழ்ச்சியை மக்கள் மறக்கக்கூடாது என்பது சூரசம்ஹார நிகழ்ச்சி பெரும்பாலான முருகன் கோயில்களில் நடத்தப்படும். அந்நிகழ்ச்சி நிஜமாக நடந்த திருச்செந்தூரில் லட்சக்கணக்கான மக்கள் முன்னிலையில் நடைபெறும். அதனை கண்டு முருகன் அருள் பெறும் உலகம் முழுவதும் பக்தர்கள் வந்து திருச்செந்தூர் கடலோரம் கூடுவார்கள். இதனை கண்ட கவிஞர் கண்ணதாசன் ஒருபுறம் கடலையும் மறுபுறம் மனித தலையையும் கண்டு எது அதிகம் என்பார். அத்தகைய கடலோர நீர் அதிகமா அல்லது முருகன் கொல்லப்பட்ட அரக்கர்கள் உடலில் வந்து வெளியேறிய ரத்தம் அதிகமா என்று தெரியவில்லை என்று காஞ்சிபுரம் கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடுவார். ரத்த வெள்ளம் அணை கட்ட முடியாமல் கடல் வெள்ளத்தை போல கரைபுரண்டு ஓடும் அரக்கர்களின் கூட்டத்தை அழித்து துடைத்து விரட்டியவன் கந்தர் கடவுள். சரவண பொய்கை என்னும் குளத்தில் விளைய கரையில் விளையாடி வந்த முருகன் வங்கக்கடல் திகைத்து நிற்கும் அரக்கர் உடலை ஆறாக ஓடச் செய்தான். அத்தகைய வலிமை மிக்கவன் வலிமை கொண்ட மலையான திருத்தணி மலையில் இருந்து அருள் புரிகிறான் முருகன். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் அடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். சூரர்க்கும் முனிவர்க்கும் மகவதிக்கும் விதி தனக்கும் அரி தனர்க்கும் நரர் தாக்கும் ஒரு இடுக்கண் களைச்சாலும். படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய முத்தொழில்களும் செய்பவர்கள் நான்முகன், திருமால், ருத்ரன் ஆகிய கடவுள்கள். இவர்கள் பெரும்பாலும் அரக்கர் முதலில் உள்ள பிரம்மன், மூன்றாவதாக உள்ள ருத்ரன் ஆகியோரிடமே தவம் செய்து வரப்பெற்றவர்கள் அரக்கர்கள். காக்கும் கடவுளான திருமால் அந்த அரக்கர்களை பெரும்பான்மையாக வதம் புரிவார். இதைத்தான் பதினெண் புராணங்களும் இதிகாசங்களும் சொல்கின்றன. ஆனால் திருமால் எப்படி போர் செய்து அரக்கர்களையும் படைகளையும் அரக்கர்களையும் அழித்து போர் செய்தாரோ அதே போல முருகன் செய்திருக்கிறான். அவ்வாறுதான் வலிமை மிக்க சூரன் போன்ற அரக்கர்களையும் அவன் வந்த அவன் சகோதரர்களையும் அழித்தான். ராவணன் போல சூரனும் அவன் தம்பி சிங்கமுகன் போல கும்பகர்ணனும் போன்றவன். அவன் மகன் பானுகோபன் ராவணனின் மகன் இந்திரஜித் போன்றவன். அவன் தங்கை அஜாமுகி சூர்பனை போன்றவள். இவ்வாறு ராமாயணத்தில் உள்ளது போலவே வரலாற்று பின்னணி கொண்ட சூரன் குடும்பத்தாரை அழித்து அவர்களை வென்று வெற்றி வாகை சூடியவன் திருத்தணி முருகன். சூரர்க்கும் முனிவர்க்கும் பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உரம் இடுக்கண் வினை சாடும். அடுத்து வரும் அரக்கருடற் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்ப மொழிச்சூடும். உலகத்தில் கால் பகுதி நிலமும் முக்கால் பகுதி நீரும் கொண்டது. கடல் நீரின் அளவு குறைந்து விட்டது என்று நினைத்தது. அந்த சமயம் அரக்கர்களின் உடலில் இருந்த ரத்தம் ஓடி அந்த நீரின் அளவை சரி செய்தது. தன்னிடம் இருந்த நீர் குறைந்து விட்டத குறைந்து விட்டதை எண்ணி இருக்கும்போது முருகன் அருள் செய்தான். அந்த கடலில் அரக்கர்களின் ரத்தம் நீராக மாற வேண்டும் என்று. அரக்கர்களின் உடலில் இருந்து அழிந்து போன இறந்து போன உடல் பாகம் எல்லாம் கண்டு படைத்த இறைவனை திகைத்து போனான். அத்தகைய அரக்கர் கூட்டத்தில் பயங்கரவாதத்தை முருகன் அழிக்கும் முன்பு எப்படி தாங்கிக் கொண்டு தேவர்களும் முனிவர்களும் மற்ற உயிர்களும் இருந்தன என்பது வியப்பான ஒன்று. அத்தகைய வியப்பூட்டும் கொடுமையான அரக்கர்கள் அனைவரும் அழித்து ஒழித்தான் திருத்தணி முருகன். தனக்கு வரும்.